வணக்கம் மக்களே. நமக்கு எல்லாருக்குமே கடல் அல்லது தென் தமிழகத்தில் வந்து ஒரே ஒரு ஸ்பாட்டு சுற்றுலாத்தலம்னா நம்ம கன்னியாகுமரி மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். அதை விடவும் பயங்கரமான, ஆனால் கொஞ்சம் டெவலப் இல்லாத, கொஞ்சம் பிரபலமாக இல்லாத ஒரு இடம் தான் இருக்குங்க. இது கொஞ்சம் தள்ளி தான், நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 25 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் இது திருநெல்வேலி கடற்கரை. இந்த திருநெல்வேலி கடற்கரையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு இயற்கை எழில் கொஞ்சம். அதேமாரி இப்போ சமீப காலமாக ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்க ஒரு கடற்கரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் கடற்கரை மட்டும் இல்லைங்க, இதுலேயே வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலும் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக ரீசெண்டாக ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிட்டு இருக்க நம்ம விஸ்வாமித்திரர் கோயிலும் அதோட பக்கத்தில் இருக்கிற அந்த கடற்கரை பகுதியும் அதை சுற்றி உள்ள நம்மளுடைய ஒரு இயற்கையான அழகுமிக்க கடற்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கடற்கரை தான் இப்போ உங்களுடைய பார்வைக்கு நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். முதல்ல இந்த கடற்கரை எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் தொகுதியில் வள்ளியூர்லேருந்து ஒரு டைரெக்டாக பஸ் இருக்குது. கூத்தங்குழி போகிற எல்லா பஸ்ஸும் விஜயாபதிங்கிற கிராமத்தில் நிற்கும். இந்த விஜயாபதி கிராமத்தில் இருந்து ஒரு ஆட்டோவில் வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம விஸ்வாமித்திரர் மகரிஷி ஆலயம். இந்த விஸ்வாமித்திரர் கோயிலில் இதில் ஏற்கனவே ராமாயணத்தில் வந்த பழம்பெரும் புராண கதைகளில் வந்த இடமா இதை கருதப்படுது. ஏன்னா இங்கே தான் வந்து விஸ்வாமித்திர மக ரிஷி வந்து தவம் செஞ்சதாகவும், இந்த தவம் செஞ்ச விஸ்வாமித்திர முனிவரிடம் நம்மளுடைய ராமர் வந்து ஆசி பெற்று இந்த இடத்துலேருந்து இந்த கடற்கரை மூலமாக தான் அவர் வந்து இலங்கைக்கு பயணம் பண்ணி ராவணனை வீழ்த்தினாகனு ஒரு புராண கதைகளில் இந்த இடத்த சொல்கிறாங்க. இதுலேயே விஸ்வாமித்திர முனிவர் வந்து தவம் செஞ்ச அந்த வேள்வி குண்டலம் இன்னும் இருக்குது. இதில் போகிற அந்த ஆறு கூட இந்த கடலில் ஒரு ஆறு வந்து டச் ஆகுது. அது வந்து அந்த மகிஷாசுரி அரக்கிய கொன்ன அவளோட அந்த சிறுநீர் தான். அதாவது அந்த சிறுநீருங்கிறது வந்து இந்த விஸ்வாமித்திர முனிவர் வந்து வேள்வி பண்ணியிருந்ததாகவும் அந்த வேள்வியை கெடுக்கிறதுக்காக அவர் சிறுநீர் கழித்து அந்த வேள்வியை கெடுத்ததுள்ள சிறுநீர் தான் இது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது புராண கதைகளில் நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த இடத்துல ஒரு பெரிய சிறப்பு உண்டுங்க. இந்த கடற்கரைக்கும் இந்த இடத்துக்கும் இடையில நம்ம பௌர்ணமி இல்லை, நம்ம அமாவாசை திதி கொடுத்தா ரொம்ப ஒரு முன்னோர்களுக்கு திதி கொடுத்தா ரொம்ப ஒரு பிரபலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடம் ரொம்ப ஒரு ஃபேமஸ்ஸு. இதில் தான் நம்ம இதை சுற்றி உள்ள அந்த கடற்கரை தான் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு சுற்றுலாத்தலம் தாங்க. இதில் வந்து இது பக்கத்துலேயே, இந்த கடற்கரை பக்கத்துலேயே இது வந்து முந்தைய ஒரு முட்டுக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து ஒரு அழிஞ்ச இடம். அதாவது அழிஞ்சுன்னா கடல் சீற்றத்தினால இங்கே இருந்த சர்ச்சு இங்கேருந்து எல்லாம் சேர்ந்துமே அழிஞ்சு போச்சு. 1980களில் இந்த ஏரியாக்கள் அழிஞ்சதாக சொல்கிறாங்க. உண்மையிலே இது அழிஞ்சதாங்க. இந்த ஊரில் ஒரு ஊர் இருந்துச்சு. இந்த ஊர் கடையோட அலை வந்து அடித்து இப்போ நிறைய பேர் இறந்து நிறைய பேர் இந்த வீடு வாசல்லாம் காலி பண்ணி இதில் வந்து போயிட்டதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்னவோ தெரில, கவர்மெண்ட்டோட முதல்ல இப்போ அதில் வந்து மீன்பிடி தடமும் நிறைய மீனும் பிடிக்காங்க. அதில் வந்து தூண்டில் வளைவும் அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த தூண்டில் வளைவு மேலே தான் நம்ம இப்போ ஒரு அந்த தூண்டில் மேலே தான் நம்ம நடந்து போகிறோம். அந்த தூண்டில் வளைவில் உள்ள இதை தான் நம்ம இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். அந்த தூண்டில் வளைவு இப்போ மிக மிக விரைவில், அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலையை முடித்து அற்புதமாக கொடுத்துருக்காங்க. நானே இந்த தூண்டில் வளைவுக்கு எனக்கு ஊர் இதில் பக்கத்தில், இதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் என்னுடைய ஊர். ஆனால் இந்த தூண்டில் பாலத்து மேலே நான் இப்போ தான் ட்ராவல் பண்ணுறேன், இப்போ தான் நான் வர்றேன். ஒரு அருமையான ஒரு பயணமாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த தூண்டில் பாலம் உச்சியிலேருந்து கரையிலேருந்து நடு கடலுக்கு தான் நான் போகிறோம். அதோட மனப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த விசாமுத்து கோயில் தரிசனத்தை நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கடற்கரை அழகையும் நீங்கள் ரசித்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கடல்னால அழிஞ்ச அந்த ஊர் ஒரு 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 சின்ன ஒரு பேக்கேஜ் மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கும். ரொம்ப ஒரு பிரபலமான இடங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்து ரசிங்க. இந்த வீடியோவை நமக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்த்து ரசிங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட்ஸ்னாலும் நமக்கு அதில் கிளியர் படுத்துங்க. நம்மளுடைய வீடியோக்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் உங்களுடைய பெல் ஐக்கானை கிளியர் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மளுடைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.
நீ ஏறி விட மாட்டான். இங்க வா.
ஏறிடலாம் வாங்க, அவனை கூப்பிட்டு வா.
இவன் ஏறி விட மாட்டானா? தள்ளி போச்சு.
ஒட்டகலம் கேஸ் இருந்தா சொல்லுங்க. செருப்பு காந்தோன்னு தான் என்ன வலு வலுது.
தண்ணி போட்டு, தண்ணி போட்டு, தண்ணி போட்டு. சதையிடு உள்ள, சதையிடு, சதையிடு உள்ள. அதான்.
கால் கிலோ ஒன்று இருக்கு. கால் கிலோ ஒன்று இருக்கு.
உடை, உடை.
கல்லே உடஞ்சுது. என்ன இருக்கும்?
நில்லு, நில்லு, நில்லு. அதோட காட்டு. நில்லு, நில்லு, நில்லு. அதை எடுத்து உள்ள என்ன இருக்கு? சங்கு, சதை.
தங்க சதை.
நில்லு, நில்லு.
இது ஒட்டகல்.
ஏதாவது இருக்கான்னு பாருங்க, சங்கு சுவை.
இந்த போட்டு தான் நமக்கு எட்ட போட்டு. இந்த போட்டில் நம்ம கூட்டு போறியா நீ? ஆ ஏ அதே நம்ம கூட்டு போறியா? கூட்டு போறியா இல்லையா? அதே அக்கா, நீ இந்த போட்டில் கூட்டு போறியா?